சரியும் பாமக வாக்கு வங்கி. அதிமுக கூட்டணியில பாஜகவும் பாமகவும் அதிகாரப்பூர்வமா இணைஞ்ச பிறகு மெகா கூட்டணிங்கிற தோற்றம் உருவாகி இருக்கு. மாநிலத்தை ஆட்சி செய்கின்ற எடப்பாடி மீதும் மத்தியில ஆளும் மோடி மீதும் அதிருப்தியால பலமா அடித்து கொண்டிருக்கும் போது மெகா கூட்டணி எப்படி வெற்றி இலக்கை எட்ட போகுங்கிற கேள்வி கட்சியினர் மத்தியில உருவாகி இருக்கு. ஓட்டுக்கு நோட்டு அப்படிங்கிறத தவிர்க்க முடியாததாகிவிட்ட சூழ்நிலையில ரெண்டு ஆளுங்கட்சிகளோட கூட்டணிங்கிறதுனால பணப்புழக்கத்துக்கு பஞ்சமே இருக்காதுன்னு வடமாவட்ட பாமக நிர்வாகிகள் சொல்றாங்க. பணத்துக்கு அடுத்தபடியா அவங்க நம்புறது திமுக கூட்டணியில இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எதிரான மனநிலை கொண்ட வாக்காளர்களை தான். அந்த கட்சியை சேர்ந்த ஒரு சிலர் மற்ற சமூகத்து ஆண்கள் பெண்கள் குறித்து பேசியதின் பழைய ஆடியோக்களை சோசியல் மீடியாவில் ஒரு ரவுண்டு விட திட்டமிட்டிருக்காங்க. இந்த திட்டத்துக்கு லேட்டஸ்ட் அதிரடியா கிளம்பி இருக்கிறாங்க பாட்டாளி மக்கள் கட்சியோட பில்லரா இருந்த காடு வெட்டி குருவின் ஆதரவாளருங்க. குரு மறைந்த பிறகு அவரது குடும்பத்துக்குள்ள ஏகப்பட்ட புகைச்சலை Ramadoss கண்டுகொள்ளாததால ஏக கடுப்புல இருக்கும் குருவின் ஆதரவாளர்கள் Ramadoss ஐயும் அன்புமணி ராமதாஸையும் ரொம்பவே காட்டமா அர்ச்சித்து வீடியோவை வெளியிட்டு வர்றாங்க. தேர்தல் நெருக்கத்துல இந்த முயற்சியில திமுகவும் இறங்குன்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த திட்டத்தோட இன்னும் பல மெகா திட்டங்களும் கைவசம் இருக்கிறதுனால பாமக போட்டியிடுற ஏழு தொகுதிகள்லையும் டஃப் ஃபைட் கொடுப்பதற்காக தனது கட்சியில் இருக்கும் வன்னியர்களை களம் இறக்கும் முனைப்புல இருக்குது திமுக. எல்லா திட்டங்களும் இருந்தாலும் அதுக்கெல்லாம் மீறி எல்லா திட்டங்களும் இருந்தாலும் அதையெல்லாம் மீறி முக்கியமா இருக்கிறது கரன்சி தான். அதையும் தாராளமா இறக்க முடிவு செஞ்சிருக்கிறது எங்களோட தலைமை. அதையும் விட முக்கியமா பாமகவோட இமேஜ் டேமேஜ் ஆகி ரொம்ப வருஷமாச்சு. ஆளுங்கட்சி கூட்டணிங்கிறதுனால பாமகவுக்கு அதிகார வர்க்க சப்போர்ட் இருக்கிறதுனால போட்டி கடுமையா இருக்குமே தவிர வட மாவட்ட தொகுதிகளில் எங்களோட வெற்றியை பாதிக்காதுங்கிறாங்க திமுக நிர்வாகிங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு எம்பி தேர்தலில் பாஜக கூட்டணியில பாமக இடம்பெற்றிருந்த போது அன்புமணி வெற்றி பெற்றார்னா அதுக்கு கடுமையா உழைப்பும் பணமும் தேவையா இருந்தது. இந்த இரண்டும் இந்த முறை இருந்தாலும் திரா திராவிட கட்சிகளோட கூட்டணியே இல்லைன்னு எங்க ஐயா சொல்லிக்கிட்டு இருந்ததுனால திமுகவையும் அதிமுகவையும் கடுமையா ஏத்துக்கிட்டே வந்தோம். இப்ப அதிமுகவோட சேர்ந்து வேலை பாருங்கன்னு சொன்னா எப்படி ஏத்துக்க முடியும் அப்படின்னு பாமகவினர் கேட்கறாங்க. ரெண்டாவது, இந்த கூட்டணியில தேமுதிக உறுதியானா எங்க பாடு திண்டாட்டம் தான். அந்த கட்சிக்கு ஆதரவளிச்சு வந்த எங்க சமூக இளைஞர்களின் மனசை படிப்படியா கரைச்சி எங்க பக்கம் கொண்டு வந்தோம். அந்த இளைஞர்கள் எல்லாம் இப்ப தேமுதிகவுக்கு தேர்தல் வேலை செய்வாங்களா அப்படிங்கிறது டவுட்டு தாங்கிறதையும் பாமகவினர் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அதை சரி செய்யும் வகையில வியூகம் வகுக்கிறாங்க திமுக. பாமகவினரின் மன ஓட்டம் இப்படி இருக்க அரசியல் பார்வையாளர்களின் கணக்கோ வேறு விதமா இருக்குதான். மக்கள் மனநிலைக்கு எதிரான எந்த கூட்டணியும் தோல்வியை தான் சந்திக்கும். ரெண்டாயிரத்தி நாலு தேர்தலில் திமுக கூட்டணியில வெற்றி பெற்று மத்திய அமைச்சரவையிலையும் பாமக இருந்தது. ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலில் அதிமுகவோட இணைந்து தோல்வியை சந்திச்சுது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக கூட்டணியில நீடிக்கும்னு எதிர்பார்த்த நிலையில திமுக கூட்டணிக்கு தாவிய போதும் தோல்விதான் கிடைச்சது.
மக்களின் எதிர்ப்பு மனநிலை யாருக்கு எதிராக இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதே நேரத்துல ரெண்டாயிரத்தி பதினாலு பாஜக கூட்டணியில நின்று ஒரு இடத்துல வெற்றி பெற்றிருந்தாலும் கணிசமான வாக்குகளை தக்க வச்சு கொண்டது பாட்டாளி மக்கள் கட்சி. அதே நிலைமை தான் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலையும். அந்த ஓட்டுகளோட தனது கட்சி ஓட்டுகளும் சேர்ந்தா எளிதான வெற்றின்னு நினைக்கிறது அதிமுக. ஆனா கணக்கு வேற மாதிரியெல்லாம் இருக்குது. ஒரு சாதி கட்சி என்ற அடிப்படையில தனித்து போட்டியிடும் போது அந்த சாதியினரின் ஓட்டுகள் சிதறாமல் அப்படியே விழும். இதுவே இன்னொரு கட்சியோட இணைந்து அந்த கட்சி போட்டியிடும் போது பொதுவானவங்களுடைய ஓட்டுகளை வாங்குறது கஷ்டம்தான் அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் தெரிவிக்கிறாங்க.